Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஒரு ஹெல்த்தியான 2 in 1 தொகையல், அதாவது சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். பீட்ரூட் சட்னி. இந்த சட்னி ரெசிபீஸில் வந்து நிறையா நான் போட்டிருக்கிறேன். ஒரு 70, நியர்லி 70 சட்னி வகைகள் வந்து நான் போட்டிருப்பேன். வேணும்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க ஷார்ட்ஸில். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு கூட வேணாலும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, நான் கருப்பு உளுந்து சேர்த்திக்கிறேன். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஓரளவுக்கு வந்து மிதமான சூட்டில் வச்சு நல்லா இது எண்ணெயிலே வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான ஒரு 6-7 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறதுனால காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்பேன். கீரி போட்டுக்கோங்க பச்சை மிளகாய், எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். அதே மாதிரி ஒரு 6-7 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இது எல்லாமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்தும் போது தான் நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். ஆல்ரெடி வந்து பீட்ரூட் சட்னின்னு சொல்லிட்டு நிறைய சட்னி ரெசிபிஸ் வந்து போட்டிருப்பேன். சட்னி வகைகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நீங்கள் ஷார்ட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 வகையான சட்னிகள் போட்டிருப்பேன். இப்போ ஒரு பீட்ரூட் வந்து நல்லா தோல் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கூடவே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பீட்ரூட்டெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சூடானாலே போதும், ரொம்ப வதக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, ஒரு சின்ன அரை இன்ச்சுக்கு தான் நான் புளி சேர்த்து வைக்கிறேன். புளி சேர்த்துலைன்னா இந்த தொகையில் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துண்டுகள் வந்து சேர்த்திக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து தேங்காய் போடும்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே இருந்தால் போதும். இந்த கடாய் வந்து நம்மளுக்கு ரொம்ப அடிகனமாக இருக்கிறதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டாலே அது நல்லா வதங்கி வந்துடும். அந்தளவுக்கு வந்து சூடு அதிகமாக இருக்குது இதில். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த சட்னிக்கு வந்து தாளிப்பே வேண்டியதில்லை. இப்போது ஒரு 2 கொத்து வந்து மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். மல்லி இலைகள் வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே இருந்தால் போதும். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு ஆறின பிறகு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பீட்ரூட் கலர்னாலே இதுதான் பீட்ரூட் கலர். நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்துனால கொஞ்சம் கலர் வந்து மைல்டாக இருக்குது. இப்போது ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு தாளிப்பே தேவையில்லை. வேணும்னா தாளித்து கொட்டுனா தான் டேஸ்ட் நல்லா இருக்கணும். நீங்கள் தாளிப்பு வந்து சேர்த்திக்கோங்க. நான் வந்து தாளிக்கிறதுக்கு அதே கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறேன், உளுந்தம்பருப்பு இதெல்லாம், பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவைப்பட்டுச்சுன்னா காஞ்ச மிளகாய் 2 சேர்த்திக்கோங்க. காஞ்ச மிளகாய் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம 2 காஞ்ச மிளகாய் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு அந்த சட்னியில் எடுத்து கொட்டுனா அடாடாடா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருந்துச்சு. நான் வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சேன். நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. இட்லியில் 2 இட்லி அல்லது 3 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும் இந்த சட்னியில். Thanks for வாட்சிங்.